வணக்கம் மாணவர்களே. சிவ தத்துவம் முப்பத்தி ஆறு, இதை அடிப்படையில் தெரிந்து கொள்ளுங்கள் என்று. சிவ தத்துவம்னா என்ன சார்? நாம் எல்லாரும் சைவர்கள், சைவ சமயத்தை சேர்ந்தவர்கள். அதனுடைய தத்துவ நூல்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் முதலில். அதாவது சிவபெருமான் ஐந்து தலைகள் உண்டு, பத்து கைகள் உண்டு. இது அடிப்படையிலிருந்து உங்களுக்கு சொல்கிறேன். நான்கு பக்கமும் நான்கு முகம், நான்கு திசைகளிலும் வானத்தை நோக்கி மேற்கு நோக்கி ஒரு முகம், அதற்கு ஈசானம் என்று பெயர். மேற்கு வானத்திலே மேலே ஒரு முகம், அது ஈசான முகம். நான்கு வேதங்கள், இருபத்தெட்டு ஆகமங்கள், மூலாகமம் இருபத்தி எட்டு. இந்த வேதங்களை மேலே இருக்கிறார் அல்லவா, அதாவது பரமசிவம் என்பது சதாசிவமூர்த்தி என்று பெயர் அவருக்கு. வானத்தை நோக்கி பார்க்கக்கூடிய, மேல் நோக்கி பார்க்கக்கூடிய முகம் ஈசானம் என்று பெயர். மற்ற நான்கு திசைகள் இருக்கிறது. இந்த நான்கு திசைகளுக்கும் உள்ள பெயர்களை சொல்கிறேன் முதல்ல. அதாவது கிழக்கு நோக்கிய முகம் ஒரு முகம் இருக்கும் சிவபெருமானுக்கு. முதல்ல சொன்ன பத்து கைகள் ஐந்து தலைகள் சிவபெருமானுக்கு. தத்துவங்கள் எப்படி தோன்றின என்பதை நீங்கள் அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். தற்புருஷம்னு பேர். கிழக்கே பார்க்கிற முகத்துக்கு தற்புருஷம்னு பேர். தெற்கே அகோரம், புரியுங்களா? வடக்கே வாமதேவம், மேற்கே சத்யோஜாதா. இந்த நான்கு முகங்கள். வானத்தை நோக்கி பார்க்கக்கூடியதுக்கு ஈசானம் என்று பெயர். மொத்தம் ஐந்து சிவபெருமான். இந்த நான்கு வேதத்தையும் கீழே இருக்கிற நாலு பேருக்கு நான்கு திசைகளும் உள்ள நான்கு வேதங்களையும் சொல்லிவிடுறார் சதாசிவமூர்த்தி. அதாவது ஈசானம் என்று சொல்கிறேமே, வானத்தை நோக்கி பார்க்கக்கூடிய சிவபெருமான், அவர் மற்ற நாலு பேர் நான்கு திசைகளுக்கும் உள்ள சிவபெருமான்களுக்கு நான்கு வேதங்களை சொல்லிக் கொடுக்கிறார். புரியுங்களா? இதுதான் நான்கு வேதம். ஆகமங்கள் இருபத்தெட்டு அப்படிங்கிறது ஒரு திசைக்கு ஐந்து ஆகம நூல்கள், நான்கு திசைக்கு இருபது. மேலே சதாசிவமூர்த்தி இருக்காரே, வானத்தை நோக்கி பார்க்கக்கூடியவர்கள், அவருக்கு எட்டு ஆகமங்கள். மொத்தம் இருபத்தி எட்டு ஆகமங்கள், நான்கு வேதங்கள் இருக்கு. யசூர், சாமம், அதர்வம், நான்கு வேதங்கள். வேதங்கள் என்பது சப்த ஓசைகள் தான், மந்திரங்கள் தான். அதுக்கு மொழியிலெல்லாம் எழுதுனது கிடையாது. நான் சொல்றது புரிஞ்சுங்களா? ஆகமங்கள் நூல்களால் எழுதப்பட்டன. சரி, என்ன சார் அஞ்சு சிவன் அப்படிங்கிறீங்களே, கடவுள் ஒருவர், கடவுள் ஒருவர் தான். சைவ சித்தாந்தம் என்ன கூறுகிறது என்றால் வரையறுத்து கூறுகிறது. எப்படி இந்த ஆகம நூல்கள், வேத ஆகம நூல்கள், புராணங்கள், இதிகாசங்கள் எல்லாம் தோன்றியன, இதன் அடிப்படை புரிந்து கொண்டால்தான் நீங்கள் தத்துவத்தின் உள்ளே நுழைய முடியும். திருக்குறளை படிக்கிறேன், கடவுளை பற்றி தெரியாது எனக்கு என்று சொன்னால் என்ன அர்த்தம்?
திருக்குறளிலே தத்துவம் ரீதியான நிறைய விஷயங்கள் உண்டு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகுன்னா ஆதினா யார், பகவான் யார், இரு இருபரெட்டு பண்பு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதிலே தத்துவங்கள் இருக்கு, நமக்கு புரிவதில்லை, அவ்வளவுதான். சரி சார், இப்போ முடிஞ்சாச்சு. அதாவது இந்த மொத்தம் வந்து சிவர்கள் வெறும் பத்து பேர், பதினெட்டு பேர் ருத்திரர்கள், மொத்தம் இருபத்தெட்டு. நல்லா தெரிஞ்சுக்கணும். இவங்களுக்கு பிரணவமூர்த்தின்னு பேர் பத்து பேர், பதினெட்டு பேர் ருத்திரர்கள். பத்தும் பதினெட்டு இருபத்தெட்டு, இருபத்தெட்டு ஆகமங்கள். புரியுதுங்களா? இவங்க எல்லாருக்குமே ஆகம நூல்களை பற்றி சிவபெருமான், அதாவது சதாசிவமூர்த்தி மேலே இருக்கவர் எல்லாருக்கும் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்குறார். இந்த பதினெட்டு பேர் ருத்திரர் சொன்னனே, ருத்ரன்னா சிவபெருமான் தான். அவருக்கு முதன்மையானவர் யாருன்னா அனந்த தேவர். அவருக்கு இந்த நான்கு வேதங்கள், ஆகமங்கள் இருபத்தெட்டு எல்லாத்தையுமே சதாசிவமூர்த்தி சொல்லிக் கொடுக்குறார். அனந்த தேவர் அப்படிங்கிறவர் அவர் ஒரு ருத்ரர், சிவபெருமான் தான். அந்த அனந்த தேவர் என்னன்னா ஸ்ரீகண்ட ருத்திரர் அப்படிங்கிறவருக்கு வேத ஆகம நூல்களை சொல்லிக் கொடுக்கிறார். இந்த ஸ்ரீகண்ட ருத்திரரும் ஒரு ருத்திரர் தான், சிவபெருமான் தான். அவர் வந்து பூமியில் வாழும் ஆத்மாக்களுக்கு தலைவர் அவர் தான். இந்த ஆத்மாவை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர் அவர் தான். இப்போ எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் பல மாநிலங்கள் இருக்கு. மொத்தத்தில் மோடி, நரேந்திர மோடி இருக்காரு. சில தகுதிகள் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு உண்டு. எல்லா தகுதிகளும் உள்ளது மோடி. தமிழ்நாட்டை அவர் கண்ட்ரோல் பண்ணலாம். வடநாட்டில் போய் மகாராஷ்டிராவை மு க ஸ்டாலின் கண்ட்ரோல் பண்ண முடியாது. நான் சொல்ல புரியுங்களா? அதே போல் கண்ட்ரோல் பண்ணுறவர் ஒருவர் தான் சதாசிவ மூர்த்தி. நான்கு திசையும் மேற்கு நோக்கிய திசையும் உள்ளவர். சகல சக்தியம், அதாவது சர்வத்தியர் சர்வகத்தன், எதையும் செய்பவர், எதையும் அறியக்கூடியவர். இவங்களுக்கெல்லாம் யார் முக்தி அடைந்த ஆத்மாக்கள் பேர். இப்போ சொன்ன நான்கு திசைக்கும் நான்கு சிவபெருமான். மொத்தத்தில் சிவர்கள் என்றால் பதினெட்டு பேர். பதினெட்டு பேரில் வந்து பத்து பேர் பிரணவமூர்த்தி, பதினெட்டு பேர் வந்து ருத்திரர்கள். இவங்கெல்லாம் யாருன்னா முக்தி அடைந்த ஆத்மாக்கள் தான். ஒவ்வொரு போஸ்டிங் சிவபெருமானோட கலந்தவர்கள் அவர்கள். சரி, மனித சமுதாயம் வாழ்வதற்கு இப்போ நான் படிக்கிறேன் பார்த்தாங்கன்னா எனக்கு ஒரு குருநாதர் ஆசிரியர் இருக்கணும். நானே பள்ளிக்கூடத்துக்கு உட்காந்து படிக்க முடியாது. இந்த உலகத்தையே கண்ட்ரோல் பண்ணுறதுக்குன்னா சிவபெருமானே உட்காந்து கண்ட்ரோல் பண்ணி அதுக்குன்னு பிரான்ச் மேனேஜர் மாதிரி போட்டிருக்கார். இதெல்லாம் அவங்களுக்கு அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். சைவ சித்தாந்த முறையை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படிதான் நான்கு திசைக்கும் நான்கு கடவுள்கள் எல்லாம் ருத்திரர்கள் தான், சிவபெருமான் தான். அவருடைய ஆத்மாவின் ஆத்மாவின் செயல்பாடுகளை தனித்தனியாக செய்கிறாங்க. கடவுள் ஒருவர் தான், அவர் பிரான்ச். இப்போ நம்ம கையால் வலது கையால் சாப்பிட்றோம், இடது கையால் சும்மா இருக்கிற ரெண்டு காலையும் சாப்பிட முடியாது. இந்த வலது கை தான் சாப்பிடணும். இது கை கால் கழுவுறதுக்கு தான். இந்த மாதிரி தான். சரி, இப்போ பதினெட்டு ருத்திரர்களில் முதல்வர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அனந்த தேவர். அனந்த தேவர் இந்த ஆகம நூல்கள் வேதங்கள் இதையெல்லாம் சொல்லிக் கொடுத்தது ஸ்ரீகண்ட ருத்ரர். இந்த ஸ்ரீகண்ட ருத்ரர் என்ன பண்றாருன்னா, ருத்ரர் தான் கடைசியாக வர்றவர். ஸ்ரீகண்ட ருத்ரர் கைலாயத்தில் உள்ள நந்தி தேவர். நீ சிவன் கோயிலில் எல்லாம் நந்தி முன்னாடி வைக்கிறாங்கல்ல, அவர் தான் நந்தி தேவர், திருநந்தி தேவர்னு பேர் அவர். அந்த நந்தி தேவருக்கு சொல்லிக் கொடுக்குறார், வேத ஆகம நூல்கள் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்குறார். நந்தி தேவர் என்ன செய்கிறார் என்றால் ரிஷிகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இப்போ வியாசர் சொல்றோமே, வேத வியாசர்னு சொல்றோம், வேதங்களை இயற்றியவர்னு. அவருக்கு யார் சொல்லிக் கொடுத்ததுன்னா இவர் தான் திருநந்தி தேவர், நந்தி பெருமான். ஒரு சிவபெருமான் தான் நந்தி தேவர். அந்த நந்தி தேவர் வந்து இந்த மாதிரி ரிஷிகள், நிறைய ரிஷிகள் இருக்காங்க, ஏழு ரிஷி, சப்த ரிஷிகள் ஏழு பேர் இருக்காங்க. இவங்களுக்கு இந்த வேத ஆகமங்களை உரைக்கிறார். இந்த நந்தி தேவர் ரிஷிகளுக்கு சொல்லிக் கொடுத்தது ரிஷிகள் என்ன செய்கிறார்கள்? ரிஷிகள் யாருக்கு சொல்லலாம்? அப்ப வியாசர்லாம் யாரும் பார்க்க முடியாது. வேத வியாசர்ங்கிறோம், வேதங்களை இயற்றியவர்கிறார். இவர் இயற்றியவர் ரிஷிகள், வேதங்களை மற்ற கீழே உள்ள ரிஷிகளுக்கு கூறியவர் அவர் தான், தொகுத்து கூறியவர். அவர் ஒன்றும் நோட்டு பேனாலாம் வச்சு எழுதிட்டு இல்லை வேத விஷயம். அது கதை வேற. விநாயகருக்கு சொல்லிக் கொடுத்தார், வேதங்களை சொல்ல சொல்ல விநாயகர் எழுதினார், அதெல்லாம் கதை இருக்கு. சரி, அடிப்படையில் இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் என்ன பண்றாங்க இந்த ரிஷிகள்? முக்தி அடைந்த ஆத்மா. யார் முக்தி அடைந்த ஆத்மா? பக்தி மார்க்கம் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. பக்தி மார்க்கம் ஒன்று. இப்போ திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர், சுந்தரமூர்த்தி நாயனார், இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. இவங்க வந்து நால்வர். இவங்கெல்லாம் நேரடியாக ஆத்மாவை கடவுளை சந்தித்து முக்தி அடைஞ்சவங்க. பக்தி மார்க்கமாக. அறிவு மார்க்கமாக அடைஞ்சவங்க மெய்கண்ட தேவர், மறைஞான சம்பந்தர், அருணந்தி சிவாச்சாரியார், உமாபதி சிவாச்சாரியார். இப்போ மெய்கண்ட தேவர் சொல்கிறேன், அவர் திருவெண்ணைநல்லூர், தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கு. திருவெண்ணைநல்லூர், திரு திருவெண்ணைநல்லூர்னு ஒரு அந்த ஊரில் பிறந்தவர் தான் மெய்கண்ட தேவர். அவர் மூணு வயதில் ஞானோதயம் பெற்றவர். ஒரு மூணு வயதில் யாராச்சும் ஞானோதயம் பெற முடியுமா சார்? மூணு வயசுல தான் அறிவு தொடங்கும். இப்போ நம்ம ஊர் குழந்தைங்களுக்கெல்லாம் மூணு வயசுல தான் அறிவு தொடங்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி மூணு வருஷத்துல இருந்து வானத்திலேருந்தே பார்த்துருப்பார் போல ஸ்ரீகண்ட ருத்ரர் இல்லை நந்தி தேவர். அவருக்கு அருள் புரிச்சிட்டார். அப்போ மெய்கண்ட நாயனாருக்கு இந்த வேத ஆகமங்கள்லாம் தெரிஞ்சுது. அவர் பூமியில் வாழ சராசரி குழந்தை மூணு வயசுல. அவர் யாருக்கு சொல்லி கொடுக்குறாருன்னா அருணந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், கடைசியில் உமாபதி. இப்படி தொன்று தொட்டு வருது. ஐநூறு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த, அறுநூறு எழுநூறு வருஷம் மேலே வாழ்ந்த இவங்கெல்லாம் வாழ்ந்தவர் மெய்கண்ட நாயனார்லாம் திருவெண்ணைநல்லூரில். கடைசியாக வந்தவர் உமாபதி சிவாச்சாரியார். உமாபதி சிவாச்சாரியார் என்ன, சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயில் கோயிலே கொன்றக்குடி அப்படிங்கிற ஊர் பக்கத்தில் கொன்றக்குடிங்கிற வாழ்ல வந்து ஒரு அந்தணர். அவர் கேட்கிறார், மெய்கண்ட நாயனார்கிட்ட கேட்கிறார், ஆறாறு தத்துவங்கள் ஏது? ஆறாறுனா முப்பத்தாறு தத்துவங்கள். நீ ஏது நான் ஏது எனக்கு சொல்லுவாயாக அப்படின்னு கேட்கிறார் கடவுளை வணங்கி. அதாவது சரியை கிரியை யோகம் ஞானம் என்ற இருக்கு. சரியை என்பது புற வழிபாடு, கிரியை என்பது புற வழிபா அக வழிபாடு. சரியை என்பது புற வழிபாடு, கிரியை என்பது அக வழிபாடு. அக வழிபாடும் இருக்கும், புற வழிபாடும் இருக்கும். அதுதான் கிரியை. அதாவது போகும்போதே ரோட்டில் அப்படின்னு சாமியை கும்பிட்டு போகிறது, இது புற வழிபாடு. மனதாலை வழிபடுவது கிரியை. மனதாலையும் புற வழிபாடு பூஜை பண்ணுறோம்ல, இதெல்லாம் சேர்ந்தது தான் கிரியை, சரியை கிரியை. யோகம் என்பது மனதாலை மட்டுமே வழிபடுவது. அந்த மாதிரி மனதாலே மட்டும் இறைவனை வழிபட்டவர் உமாபதி சிவாச்சாரியார். அவர் தான் மெய்கண்ட நாயனார்கிட்ட கேட்கிறார். அவருடைய மாணாக்கர்லாம் நிறைய பேர் இருக்காங்க மெய்கண்ட தேவர். அதில் ஒருத்தர் தான் உமாபதி சிவாச்சாரியார். அவங்க கதையெல்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் சொன்னால் டைம் ஆகிடும். இந்த உமாபதி சிவாச்சாரியாருக்கு சொல்றது தான் சைவ சித்தாந்தம். முப்பத்தாறு தத்துவங்கள், ஆறாறு தத்துவங்கள் ஏது ஐயா எனக்கு உணர்த்துவாயாகன்னு கேட்பார். அப்போ முப்ப முப்பத்தாறு தத்துவங்களை விவரிக்கிறார். முப்பத்தாறு தத்துவங்கள் பேரை மட்டும் சொல்லி நாளை இதன் தொடர்ச்சியை பார்க்கலாம். சிவ தத்துவம் ஐந்து, நாதம், விந்து, சதாசிவம், ஈஸ்வரம், சுத்தவித்தை. இது அஞ்சும் சிவ தத்துவங்கள். வித்யா தத்துவம் ஏழு, புரியுங்களா? மாயை, கால தத்துவம், நியதி, காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன். முதல்ல மாயை, அதுலேருந்து ஆறு தத்துவம், ஏழு தத்துவம் வித்யா தத்துவம். ஆத்ம தத்துவம் இருபத்தி நாலு, மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். இது மெய்வாய், கண்காது, மூக்கு, ஞானேந்திரியங்கள் ஐந்து, கர்மேந்திரியங்கள் செயற்கருவிகள் ஐந்து, வாக்கு, பாதம், உபஸ்தம், பாணி, பாதம். அதாவது பாணின்னா கை, பாதம்னா கால், பாயும்னா மலம் கழிக்கிற கருவி, உபஸ்தம்னா ஜலம் கழிக்கிற கருவி. அப்படிங்களா? வாக்கு ஒருத்தனை வாடான்னா வரான், போடான்னா போறான். இந்த ஐந்து கருவிகளும் கர்மேந்திரியங்கள் என்று பெயர், கர்மேந்திரியங்கள் என்று பெயர். கர்மேந்திரியங்கள் ஐந்து, ஞானேந்திரியங்கள் ஐந்து, மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். இது அந்த கரணங்கள். அந்த கரணங்கள்னா புற உறுப்பு. இப்போ மெய்வாய், கண், காது, மூக்கெல்லாம் வெளியில தெரியுது. இது உள்ளேயும் மண்டைக்குள்ளேயும் உயிர் செயல்படக்கூடிய அறிவு கருவிகள் இருக்குது. அதுதான் மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் நாலு. கர்மேந்திரியங்கள் ஐந்து, ஞானேந்திரியங்கள் அஞ்சு, பதினாலு. புரியுங்களா? சுவை, ஒளி, ஊர், தன்மாத்திரைகள் ஐந்து. அதுதான் சுவை, ஒளி, ஊர், ஓசை, நாற்றம். அதாவது நீர், நிலம், காற்று அப்படின்னு சொல்கிறோமே, அது சுவை, ஒளி, ஓற்று, ஓசை, நாற்றம் ஐந்து, தன்மாத்திரை ஐந்து. புரியுங்களா? இப்போ எத்தனை ஆச்சு? பதினஞ்சு அஞ்சு பத்தொம்போது ஆச்சு. இதை விட பஞ்சபூதங்கள் ஐந்து.
புரியுங்களா? நிலம், நீர், காற்று, தீ, ஆகாயம், இது அஞ்சு. மொத்தம் இருபத்தி நாலு தத்துவங்கள். மொத்தம் இருபத்தி ஆத்ம தத்துவங்கள் இருபத்தி நாலு, வித்யா தத்துவம் ஏழு, ஐந்து சொத்து, மொத்தம் முப்பத்தாறு தத்துவங்கள். இந்த முப்பத்தாறு தத்துவங்களும் மனிதன் எப்படி தோன்றினான், எதற்காக தோன்றினான், ஏன் வாழும்போது துன்பப்படுகிறான், இன்பப்படுகிறான், அவன் இறந்த பிறகு என்ன நடக்கும், இறைவனை சேர நாம் என்ன செய்ய வேண்டும், இதுதான் அந்த தத்துவங்கள், சைவ சித்தாந்தங்கள் அடிப்படை விஷயம். மிகப்பெரிய விஷயம். ஒரு விஷயத்தை சொல்லவே ஒரு மணி நேரம் ஆகும். ஆத்ம தத்துவங்கள் இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டோம்னா மனம், சித்தம், புத்தி, அகங்காரம்னா என்னன்னு விவரிக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது. இது part two, part three, part four, part ஃபைவ்ல வரிசையாக அந்த தத்துவங்களை முடிச்சுக்கும். அதே போல் thirukural வாரத்துக்கு ஒரே நாளில் தத்துவம்னு சொல்ல முடியாது. thirukural ஒரு நாள், தத்துவம் ஒரு நாள், அப்படிலாம் வீடியோ போட முடியும். நன்றி மாணவர்களே. பார்க்கும் மாணவர் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.